எதுவுமே கேட்கல பிரதர். அந்த ஹேர் கட் வந்து பாய் கட் மாதிரி ஏதோ பண்ணி போட்டிருந்தாங்கல்ல, நான் அதை தான் என்ன சொன்னேன், நீங்கள் தான் அப்படி இருக்கீங்க, பிள்ளைங்களாச்சும் சோஷியல் மீடியாவில் இப்படி கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அவளுங்க டக்குன்னு என்ன வார்த்தை, எனக்கு உண்மையாகவே ஒரு நிமிஷம் எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு. இந்த வார்த்தையை பட்டுன்னு விளக்கு பிடிச்சேன்னு கேட்குறாளுங்க. நான் எதுவுமே தப்பாக கூட கேட்கல, அசிங்கமாக comment பண்ணல, அவளுங்க அதை டெலீட் பண்ணிட்டாளுங்க. எனக்கு அது எப்படி போய் எடுக்கணும்னு கூட தெரியவே இல்லை. எனக்கு அப்படியே பார்த்தோன்னே பட்டுன்னு உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுங்கெல்லாம் பொண்ணுல சேர்த்திக்கியா எதில்? அப்போ தான் நான் நினச்சேன், ஒருத்தவங்க தப்பாக இருந்தால் மட்டும்தான் டக்குன்னு எடுத்தோடனே அவங்க வாயில தப்பாக வரும். இவளுங்க அப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் விளக்கு பிடிச்சேன்னு அவளுங்க என்ன கேட்குறாளுங்க. உண்மையாகவே என்ன ஏதுன்னே தெரியாமல் இருக்காளுங்க. நான் எனக்கு வந்து கோவத்துக்கு வீட்டில் சொல்லி அவளுங்க ஏதாச்சும் பண்ணிடணும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு கோவம் வந்துச்சு அவளுங்க மேலே. உண்மையாகவே சொல்கிறேன், இவளுங்கெல்லாம் சும்மாவே விடாதீங்க.
சின்ன பொண்ணா இருந்துட்டு கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை பிறந்துருச்சு, இதெல்லாம் என்ன பேச்சு எனக்கு புரியல. கமிட் தானே ஆயிருக்கீங்க. நான் வந்து இத உங்களோட போட்டோவை ஸ்டோரி போட்டு, ஏன்னா நீங்க பப்ளிக்கா தானே comment பண்ணிருக்கீங்க, நான் அதை வந்துட்டு ஸ்டோரி போட்டு இந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்கன்னு நான் போடுறேன். நீங்க வந்து என் கூட நீங்க ஸ்டோரியிலேயே சண்டை போடலாம், பப்ளிக்காவே நம்மளும் சண்டை போடலாம். எதுக்கு பிரைவேட்டா வந்துட்டு மெசேஜ் தேவையில்லாதது? எங்களுக்கு comment பண்ணி டைப் பண்ணலாம் நேரம் இல்ல. நான் வந்து பப்ளிக்கா உங்களை வந்து நான் ஸ்டோரியிலேயே வச்சு விடுறேன், நீங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் மட்டும் பண்ணுங்க போதும்.
எதுவுமே கேட்கல பிரதர். அந்த ஹேர் கட் வந்து பாய் கட் மாதிரி ஏதோ பண்ணி போட்டிருந்தாங்கல்ல, நான் அதை தான் என்ன சொன்னேன், நீங்கள் தான் அப்படி இருக்கீங்க, பிள்ளைங்களாச்சும் சோஷியல் மீடியாவில் இப்படி கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அவளுங்க டக்குன்னு என்ன வார்த்தை, எனக்கு உண்மையாகவே ஒரு நிமிஷம் எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு. இந்த வார்த்தையை பட்டுன்னு விளக்கு பிடிச்சேன்னு கேட்குறாளுங்க. நான் எதுவுமே தப்பாக கூட கேட்கல, அசிங்கமாக comment பண்ணல, அவளுங்க அதை டெலீட் பண்ணிட்டாளுங்க. எனக்கு அது எப்படி போய் எடுக்கணும்னு கூட தெரியவே இல்லை. எனக்கு அப்படியே பார்த்தோன்னே பட்டுன்னு உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுங்கெல்லாம் பொண்ணுல சேர்த்திக்கியா எதில்? அப்போ தான் நான் நினச்சேன், ஒருத்தவங்க தப்பாக இருந்தால் மட்டும்தான் டக்குன்னு எடுத்தோடனே அவங்க வாயில தப்பாக வரும். இவளுங்க அப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் விளக்கு பிடிச்சேன்னு அவளுங்க என்ன கேட்குறாளுங்க. உண்மையாகவே என்ன ஏதுன்னே தெரியாமல் இருக்காளுங்க. நான் எனக்கு வந்து கோவத்துக்கு வீட்டில் சொல்லி அவளுங்க ஏதாச்சும் பண்ணிடணும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு கோவம் வந்துச்சு அவளுங்க மேலே. உண்மையாகவே சொல்கிறேன், இவளுங்கெல்லாம் சும்மாவே விடாதீங்க.
சின்ன பொண்ணா இருந்துட்டு கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை பிறந்துருச்சு, இதெல்லாம் என்ன பேச்சு எனக்கு புரியல. கமிட் தானே ஆயிருக்கீங்க. நான் வந்து இத உங்களோட போட்டோவை ஸ்டோரி போட்டு, ஏன்னா நீங்க பப்ளிக்கா தானே comment பண்ணிருக்கீங்க, நான் அதை வந்துட்டு ஸ்டோரி போட்டு இந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்கன்னு நான் போடுறேன். நீங்க வந்து என் கூட நீங்க ஸ்டோரியிலேயே சண்டை போடலாம், பப்ளிக்காவே நம்மளும் சண்டை போடலாம். எதுக்கு பிரைவேட்டா வந்துட்டு மெசேஜ் தேவையில்லாதது? எங்களுக்கு comment பண்ணி டைப் பண்ணலாம் நேரம் இல்ல. நான் வந்து பப்ளிக்கா உங்களை வந்து நான் ஸ்டோரியிலேயே வச்சு விடுறேன், நீங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் மட்டும் பண்ணுங்க போதும்.